செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய் கிரகம் செவ்வாய்க்கிழமை அன்று சிறப்பாக பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சஷ்டி தினத்தில் குழந்தை இல்லா தம்பதிகள் இந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து மாதா மாதம் சஷ்டி ஒரு ஆறு மாதம் விரதம் இருந்தாலே சந்தான வாக்கியம் தரக்கூடிய எம்பெருமான். அதேபோல் ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி ஆறு நாள் கணபதி ஹோமத்தில் ஆரம்பித்து சூரசம்காரம் முடிந்து திருக்கல்யாணம் வரை ஆறு நாள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தைப்பூசம் பங்குனி உத்திரம் சிறப்பான விசேஷம். அதேபோல் ஒவ்வொரு நாளும் மதியம் அன்னதானங்கள் திருக்கோயில் சார்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுமாராக நூறு பக்தார்கள் மதிய உணவு சாப்பிடுகிறார்கள். சிறப்பானது. ஒவ்வொரு ஆண்டுகளும் சிறப்பாக பங்குனி உத்திர விழாவிலே நாம் காண இருப்பது என்னவென்றால் குழந்தை.